நாளைக்கான எபிசோட்ல பாண்டியன் குடும்பத்தோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கோசம் குமரவேல் பொண்ணு வீட்டை பத்தி தெரிஞ்சுட்டு வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்றாரு. அந்த பொண்ணு வீடு யாருன்னு நான் பாத்துட்டேன், அது மாணிக்கத்தோட பொண்ணு தான். அந்த ஊர்ல விசாரிச்ச வரைக்கும் அவங்க எல்லாருமே சரியா ஃப்ராடு குடும்பம், பஜாரி குடும்பம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு ரகசியமும் இருக்கு, அந்த பொண்ணுக்கு சரவணனோட ஒரு வயசு அதிகமா, இது பாண்டியன் குடும்பத்துக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியலப்பா அப்படின்னு சொன்னதும் அதுக்கு சக்திவேல் அந்த ஆளுக்கு தெரியும்டா, பொண்ணு கிடைக்கல பெரிய பொண்ணு கூட கல்யாணம் பண்ணி வைப்பான், இருந்தாலும் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, இது எப்படியாச்சும் நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் கதிர் ஃபுட் டெலிவரி பண்றதுக்கு கரெக்டா மயில் வீட்டு பக்கத்துல தான் போறாரு. அப்ப கதிருக்கு தோணுது, எப்ப பார்த்தாலும் மீனா அன்னைக்கு ஒரு டவுட் இருக்கு, அதை கிளியர் பண்ணலாம்னு சொல்லி விசாரிக்கிறாரு. அப்படி விசாரிக்கும் போது அங்க இருக்கவங்க சொல்றாங்க, அவங்க தெரு ஃபுல்லா சண்டை போட்டு வச்சிருக்காங்க தம்பி, எது பேசினாலுமே உடனே குடும்பத்தோட சண்டைக்கு வருவாங்க, அவங்க கிட்ட நம்மளால பேச முடியாது அப்படின்னு சொன்னதும் உடனே இப்ப கதிர் வந்துட்டு, ஓ இப்படிப்பட்டவங்க நம்ம கிட்ட சிரிச்சு பேசுறத அண்ணி கரெக்டா தான் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல சொல்றதுக்கு. இந்த கல்யாணத்தை கதிர் சொல்றதை வச்சு பாண்டியனே விசாரிச்சு நிப்பாட்டுவாரா இல்ல சக்திவேல் வந்து நிப்பாட்டுறதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்து நிப்பாட்ட வைப்பாரா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த கல்யாணம் நடக்கணுமா இல்ல நிக்கணுமா அப்படின்றத லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. முன்கூட்டியே எல்லா ப்ரோமோ அண்ட் அப்டேட் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.